ஜீவா டூடைய பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகி பிஜே அவர்கள் அவருடன் தான் இன்றைய நேர்காணல் செல்ல இருக்கிறது சார் இப்போ இஸ்லாமிய அமைப்புகள் அப்படின்னு அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க நிறையா இருக்கிறாங்க நீங்கள் உட்பட இந்த சொல்லப்போனால் நீங்கள் இருந்த அமைப்புலாம் நிறையா பிரிஞ்சு நீங்கள் தேர்தலெலாம் வந்துட்டாங்க எல்லாம் உங்கள் எயிட்டிஸ்லேருந்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இருந்தீங்க தான் நீங்கள் பாக்கர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து இருந்தீங்க அடிப்படையாக ஒரு ஒரு அரசியல் திறனாய்வாளராக தமிழ்நாட்டு அரசியலுடைய தேர்தல் அரசியலை பகுப்பாய்வாளராக நான் பார்க்கும்போது எனக்கு சில ஐயங்கள் வருது முஸ்லீம்கள் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டு அரசியலில் முஸ்லீம்களுடைய பங்களிப்புன்னு பார்க்கும்போது முஸ்லீம் கட்சிகள் நிறையா வராங்க இங்கு திராவிட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஆதரவாளர்கள் அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க இடதுசாரிகள் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க தலித் கட்சிகளும் நாங்கள் முஸ்லீம் ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் தலித்துகளுக்காக இது முஸ்லீம்களின் ஆதரவு அவர் நோம்பலாக இருக்கிறார் நான் நோ நான் நோம்பு இருக்கிறேன் ஏன்னா என் தோழர்கள் வந்து நோம்பு இருந்து சாப்பிடும்போது நான் நல்லா மூணு வேலை சாப்பிட்டு வந்து என்னால் சாப்பிடும் நானும் பசியோடு தான் அதை சாப்பிடுங்கிற அளவுக்கு இவ்வளோ தூரம் உங்களோட நெருங்கமாக இருக்கிறாங்க முஸ்லீம் கட்சிகள் இதையெல்லாம் தாண்டி தனியாக இஸ்லாமியர்களுக்கு என்று அரசியல் கட்சிகள்னால் என்ன அரசியல் கோரிக்கை இருக்குது சமூக அச்சுறுத்தல் என்ன இஸ்லாமியர்களுக்கு இருக்குது எதற்காக முஸ்லீம்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் முதல்ல நான் வேணும்னு நினைக்கல முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் இது தேவையற்ற விஷயந்தான் முஸ்லீம்களுக்கு அரசியல் கட்சி கண்டிப்பாக ஏன்னு கேட்டால் சிறுபான்மையாக இருக்கிறவங்க பொதுவாக அவங்களுடைய உரிமைகளை அரசாங்கம் கண்டுக்கிறாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது அதுக்காக வேண்டி நமக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து குரல் எழுப்புவதன் மூலமாக சில காரியங்களை செய்யலாங்கிறது அந்த அடிப்படையில் அது தேவை ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை ஏன் தேவையில்லைங்கிறவங்க கேட்டால் இப்போ கேரளாவில் முஸ்லீம் கட்சிகள் இருக்குது கேரளாவுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதிகளில் வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கிறாங்க அப்போ இந்த மலப்புறம் தொகுதியில் தீர்மானிக்கிற இடத்துல முஸ்லீம் இருக்காங்க தீர்மானிக்கிறதுல வெற்றி பெற இடத்துல இருக்காங்க ஆமா மலப்புறம் அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இருக்குது இந்த வயநாடுலாம் வெள்ளப்பெருலாம் சரிவுலாம் ஏற்பச்சேன் வயநாடு ராகுல் காந்திலாம் போட்டிக்கிட்ட தொகுதியெலாம் இருக்குல்ல அது எல்லாமே வந்து முஸ்லீம்கள் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள பகுதி அது முஸ்லீம்கள் தான் ஜெயிக்க முடியும் அங்கே வந்து அவங்க இப்போ ஒரு அரசியலமைப்பை உண்டாக்குனாங்கன்னா அவங்க ஜெயித்து வந்து எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் சொந்த சின்னத்தில் போட்டிக்கிட்டு அவங்க சட்டசபையில் போய் குரல் எழுப்புறதுங்கிறது சாத்தியமானது வெற்றியும் பெற்றுக்குறாங்க அந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொகுதியிலையும் இவங்க வந்து ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே கிடையாது பத்து தான் கூட ராமநாதபுரம் தொன் இது ராமநாதபுரத்திலாம் கொஞ்சம் அதிகமாக மானியம்பாடி ஆம்பூர் மானியம்பாடி எல்லாம் என்ன இருந்தாலும் பத்து பதினஞ்சு விழுக்காடு இருப்பாங்களே தவிர இவங்க வந்து ஒரு இவங்க மட்டும் முஸ்லீம் மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தொகுதியும் இல்லை முஸ்லீம்கள் சாலிடாக ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் அவர் ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்குவாரே தவிர அவர் ஜெயிக்கவே முடியாது இதுதான் இங்கே உள்ள நிலவரம் இந்த இடத்துல வந்து இவங்க ஒரு கட்சின்னு ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் தனியாக போட்டிடு நீங்கள் தனியாக போட்டிக்கிட்டால் தான் ஏதாவது சமுதாயத்தை செய்ய முடியும் இங்கே உள்ள முஸ்லீம் லீக்காக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி மனிதனை மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி எஸ்டிபியாக இருந்தாலும் சரி அவங்க தனியாக போட்டிக்கிட்டாங்கன்னா ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்கு வாங்குவாங்க ஒட்டுமொத்த முஸ்லீம்களை வாக்களித்தாலும் ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்கிடுவாங்க ஆனால் இங்கே முஸ்லீம்களை அப்படி முஸ்லீம் கட்சிகளுக்கு வாக்களிப்பதில்லை வாக்களிப்பது திமுக அதிமுக தான் ஓட்டு போடுறோம் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கும் போது இவங்க வந்து அந்த தேர்தலில் போட்டிக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு தானே நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க ஜெயிக்க ஏலான்னு தெரியுமே ஆரம்பிக்கிறீங்க ஜெயிக்க ஏலாது அப்போ எப்படி ஜெயிக்க ஏழும்னா யாரோட கூட்டணி தான் ஜெயிக்க முடியும் ஆமா நீங்களாம் முஸ்லீம்கள் நான் நிற்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு உங்களுக்கு மக்கள்கிட்ட போக முடியாது அப்போ கூட்டணி வைக்கீங்கன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கிறதா இருந்தால் அந்த பிரபலமான சின்ன உங்களுக்கு வேணும் அப்போ திமுக கூட்டணி வச்சு உதயசூழனில் நிற்பீங்க உதயசூழனில் நிற்கும் பொழுது இப்போ வந்து இப்போ ஜவஹர்ல இருக்காரு அப்துல் சமூத் ரெண்டு பேர் இருக்கிறாங்க இவங்க வந்து சட்டப்படி இவங்க வந்து அவங்க கட்சி என்ன மனிதநேய மக்கள் கட்சிக்கு உறுப்பினராக கிடையாது இவங்க இவங்க மனிதநேய மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏன்னு சொல்கிறீங்க இவங்க அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்க முடியாது ஏன்னு கேட்டால் உதயசூரியன் சின்னத்தில் இவங்க போட்டியிடும் பொழுது நாங்கள் வந்து திமுகவில் உறுப்பினராக சேர்கிறோம்னு எழுதி கொடுக்கணும் திமுக காரன் தான் என்ன செய்ய எங்கள் கட்சிக்காரர் சின்னம் கொடுங்கன்னு தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் கொடுக்கணும் அப்போ உதயசூரியன் இவருக்கு வேணுமாக இருந்தால் உதவி அந்த திமுகவுடைய உறுப்பினர் இவர் ஆகணும் முதல்ல ஒரு ஆள் ரெண்டு கட்சியில் ஆக முடியாது அப்போ இவங்க ரெண்டு பொறுத்தர் எம்எல்ஏ ஆகும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க எந்த கட்சி சார்பாக நிற்கிறாங்கிறாங்களோ அதை விட்டு விலகிடுறாங்க விலகிட்டு இப்போ திமுக உறுப்பினர் தான் அவங்க இப்போ ஜவஹர்லால் அவங்கலாம் வந்தால் திமுகவுடைய உறுப்பினராக தான் அவங்க இருக்கிறாங்க இல்லை அதனால என்ன ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்குது நிறைய கட்சிகள் இந்த மாதிரி சின்னம் இல்லாமல் சுயேட்சையாக நின்று சில சமயம் அதிமுகவுடையோ திமுகவுடையோ நின்று அவங்க சின்னத்தில் இன்னும் பிறகு தனித்து தன்னுடைய அளவுக்கு பின்னாடி அரசியல் அதெல்லாம் பின்னாடி நடக்க வாய்ப்பு இருக்குல்ல அந்த சின்னத்தில் நீங்க சட்ட சட்டசபையில் நீங்க யாராக இருப்பீங்க ஒரு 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 தீர்மானம் வருது கொறடா உத்தரவு போடுவாரு அதை வந்து உதயசூரியனில் போட்டிட்ட எல்லாரும் அதுக்கு தான் வாக்களிக்கணும் அது உங்களுக்கு உடன்பாடு இல்லாட்டாலும் சரி உடன்பாடு இல்லாத ஒரு தீர்மானம் சட்டசபையில் வந்தாலும் உதயசூரியனில் உள்ளவரையெல்லாம் கொறடாவுடைய உத்தரவு வந்து கட்டுப்படுத்தும் நாங்கள் வேற கட்சின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இருக்கோம் அதனால தான் திருமாவில் வந்து பானசின்னனுக்கு தான் கேட்குறாரு அது இது வேற உதயசூரியனில் போட்டால் திமுக கணக்கில் வந்துடும் அது ஆமாம் அதனால தான் அப்போ திமுகவுடைய இப்போ பார்லிமெண்டில் ஒரு பிரச்சனை பொறுமை உதயசூர சின்னத்தில் நின்று நின்று இருக்கார் நின்று இருக்காரு அப்போ தான் அந்த பிரச்சனை வந்துச்சு இப்போ அவர் வந்து திமுகவை தான் கருத்தில் கொண்டாங்களே தவிர அவர் வந்து தனி கட்சியாக கருத்தில் கொள்ளலை அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னு கேட்டால் இவங்க சட்ட சேவைகளை போய் நாங்கள் பேச போகிறோங்கிறீங்கள நீங்க அந்த எந்த கட்சியுடைய சின்னத்தை வாங்கி நீங்க போட்டிக்கிட்டீங்களோ அதை மீறி அவங்களுக்கு எதிராக பேச இயலுமா அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லீமுக்கு எதிராக செஞ்சால் நீங்கள் கேட்க இயலுமா கேட்க இயலாது அப்போ நீங்கள் உங்களுக்கு பதவி வேணுங்கிறதுக்கு தான் போறீங்களே தவிர சமுதாயத்துக்கு போகல ஒன்று ரெண்டாவது இந்த தேர்தலில் போட்டியிடுவது ஜெயிப்பதற்கு வந்து இஸ்லாம் சில சில கட்டுப்பாடுகளை வச்சுருக்குது ஒழுக்கம் சார்ந்த தேர்தல் குறித்தா பொதுவாக கட்டுப்பாடு என்ன கட்டுப்பாடுன்னு கேட்டால் மதுபானத்தை விட்டு விலகி இருக்கணும் இருக்குது ஆனால் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடும்போது நீங்களே சாராயம் அவங்க கொடுக்கணும் வேலை செய்கிறவனுக்கு பூர்த்தி ஏஜென்ட்டுக்கெலாம் என்ன செய்யணும் முஸ்லீம் கட்சியிட வேட்பாளர் நிற்பார் அவங்க செஞ்சதெல்லாம் இவரும் செய்யணும் அப்போ தான் வேலை செய்வான் திமுக காரன் வந்து திமுக காரன் தான் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு நான் வந்து ஒரு முஸ்லீம் கட்சி நீங்கள் திமுக எனக்கு சீட்டு தந்துட்டீங்க நீங்கள் திமுக காரங்க எனக்கு வேலை செய்கிறது தான் நான் என்ன செய்யணும் திமுக காரன் கொடுக்குற மாதிரி நான் உங்களுக்கு தரணும் உங்களுக்கு தண்ணி வாங்கி தரணும் காசு வாங்கி தரணும் எல்லாம் செய்யணும் அப்ப இஸ்லாம் தடுத்து பல விஷயங்களை காம்பரம் மிஸ்ரவ் செய்வாங்க தான் ஜெயிக்க முடியும் இல்லை இது வந்து மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப அந்நியப்படுற மாதிரி இப்போ வன்னியர்கள் தங்களுக்கு பிரதிநிதித்துவமா ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க ஆதி திராவிட மக்கள் தங்கள் கட்சிக்கு வச்சிருக்கிறாங்க பல சமூகங்கள் வந்து நாங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் இருக்கிறோம் எங்களுக்கு கல்வி பொருளாதாரத்துல பின்னாடி இருக்கோங்கிறப்ப ஒரு அரசியல் உரிமையை பண்றாங்க அந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்கெயின் பண்றாங்க திமுகவா அதிமுகவோ அவங்க கூட்டணி வைக்கிறாங்க சில கோரிக்கைகள் வைக்கும் போது ஓ இவங்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கா ஓ இவங்களால இவ்வளவு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் வருது ஜமாத்தா தவுத்தா தான் கும்பகோணத்துல மிகப்பெரிய அளவு முஸ்லீம்கான இடஒதுக்கீடு கோரிக்கை அந்த கூட்டத்தை தானே தேர்தல் அரசியலில் அடுத்த கட்ட நகர முடியும் அதாவது இந்த இடஒதுக்கீட்டுக்கு கும்பகோணத்துல பெரிய மாநாடு நாங்க நடத்தணும் பேரணி நடத்தணும் அப்படி நடத்தும் போது நாங்க அரசியல் கட்சியா இருந்து நடத்தல சமுதாய அமைப்பா இருந்தா நடத்தணும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ங்கிற எல்லாம் சேர்ந்து நம்ம தான் இருந்தால் நடத்தினோம் அந்த தாமமுக வந்து அப்ப தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்ற கொள்கைக்கு வச்சிருந்தோம் தேர்தலில் போட்டியிடக்கூடாது பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும் போராடணும் அது கட்சியை ஆதரிப்போம் ஆதரிப்போம் சில கோரிக்கை அடிப்படையில் கோரிக்கை கோரிக்கை வந்து வெளிப்படையாக பகிரங்கமாக கோரிக்கை வைக்கணும் தனித்து சந்திச்சு கோரிக்கை வைக்க கூடாது டிக்ளேர் பண்ணுவோம் இந்த கோரிக்கை எங்களுக்கு இருக்குது யார் பகிரங்கமா ஏற்றுக்கிறீங்களோ அவங்களை ஆதரிப்போம்னு சொல்லுவோம் பேரம்பே செய்யலாது தலைவர்களை போய் தனிப்பட்டு சந்திக்க கூடாது இப்படிலாம் சில கண்டிஷன் வச்சுதான் அந்த இயக்கம் நடத்திக்கிட்டு இருந்தோம் அப்ப திமுகங்கிற ஒரு அமைப்பு இருக்கிற காலத்தில் நம்ம இடஒதுக்கீடு பெற்றோம் அப்ப தமுக அரசியல் கட்சி இல்லை அரசியல் கட்சி இல்லாமலே நீங்க மக்கள் கூட்டத்தை அது தேவை இப்போவும் நினைக்கிறோம் இப்போ வந்து சமூக அமைப்பா இருக்கணும் சமூக அமைப்பா இருந்தோம்னா நமக்கு நன்மை இருக்குது இப்ப இந்த தே கட்சின்னு போயிட்டீங்கன்னா நீங்க போய் ஒண்ணு செய்ய அவன் தான் நீங்க செய்ய போறீங்கன்னா அதுல இருந்துடலாமே திமுக எடுத்துட்டு போங்க இல்ல வக்பு மசோதா எல்லாம் கொண்டு வந்து ஆமா அது இப்போ ஒரு ஒரு அழுத்தம் முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க முஸ்லீம் கட்சிகள் இருக்காங்கங்கிறது ஒரு கட்சிகளுக்கு ஒரு இதுதானே இவங்க இவங்கலாம் இருக்கிறாங்க அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க பேசுறாங்கிறது முஸ்லிம் கட்சிகளே இல்ல அதாவது அந்த ஆளுங்கட்சி வந்து அந்த நிலைப்பாட்டில் இருந்தா இவங்க பேச முடியும் மாற்று தான் பேசுவாங்க அப்போ நீங்கள் பேசுவாங்களுக்கான குரலை வந்து இங்க உள்ள திராவிட கட்சிகளே பாத்துக்குதுன்னு பாக்குறீங்க திராவிட கட்சிகள் கம்யூனிஸ்ட்கள் இவங்களே முஸ்லீம் சப்போர்ட்டாக தான் தமிழ்நாட்டை பொறுத்த பேசிட்டு இருக்காங்க அப்படி இல்லை இவங்க பேசுறது தான் அவங்க பேச முடியுங்கிறாங்க இவங்க புதுசாகலாம் பேச முடியாது இவங்க என்ன அளவுக்கு பேசுறாங்களோ அந்த அளவுக்கு பேசுவாங்க நாங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பேச மாட்டாங்க திமுகவா இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் முஸ்லீம் சமுதாயத்துக்குன்ற ஒரு இது இருக்குல்ல அந்த எதிர்பார்ப்பை நாங்க பார்க்க இயலாது என்ன ஒரு ஆட்சிக்காரங்க எல்லா அவங்க எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் உள்ளதுனால நாங்க கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்ப்போம் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க ஆனால் இப்ப முஸ்லீம் கட்சியில உள்ளவர்கள் ஜெயிச்சுட்டு போய் எந்த அளவுக்கு பேசுறாங்களோ அந்த அளவுக்கு திமுகவும் பேசும் திமுகவும் பேசும் அப்ப எதுக்கு நீங்க உங்களுக்கு பதவி வேணுங்கிறது தானே அது போறீங்க இதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது முஸ்லீம் கட்சிகளே தேவையில்லைங்கிறீங்க அறவே தேவையில்லை இப்ப மில்லத்து ஜின்னா அப்துல் சமது லத்தீப்லாம் இருந்தாங்களே அதுவுமே காகித மில்லத்து எப்படின்னு கேட்டா அவர் இருந்த காலத்துல அவர் இந்திய முஸ்லீம் முஸ்லீம் லீக்குடைய முத்து முட்ட இந்திய முஸ்லீம் லீக் தலைவராக இருந்தாரு அவருக்குள்ளே கா கேரளாவும் இருந்துச்சு தான் அதை வச்சுருந்தார் கேரளாவெலாம் அவரே ஜெயிப்பார் ஓ அது கேரளா இருந்ததுனால தான் அது கட்சி ஆமாம் இல்லட்டி உங்கள் ஒரு பேருக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது முஸ்லீம் லீக்லாம் மில்லத்து வந்து அவர் மஞ்சேரிங்கிற தான் இப்பவும் போட்டிடுவார் தொகுதிக்கே போக மாட்டார் அவர் ஓட்டு போட்டுருவாங்க நான் சொல்கிறேன் முஸ்லீம் ஜெயிக்கிற பகுதின்னு அங்கே தான் எப்பவும் அங்கேருந்து அவர் எம்பியாகவும் போவார் தமிழ்நாட்டுக்காரர் ஆனால் தமிழ்நாட்டில் முஸ்லீம் லீக் எந்த ஒரு பேசமே கிடையாது அந்த கேரளாவுக்கு ஓகேன்னு சொல்கிறேன்னா அதனால அவர் அதை வச்சு இருந்தார் அதுக்கு பிந்தி வந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் ஒரு கொள்கை சார்ந்து பார்க்குறத விட இப்போ உதாரணமாக அண்ணா திமுக இருக்குன்னு வைங்க அண்ணா திமுக எங்களுக்கு கடுமையான ஒரு எதிரியாக இருக்கிறான்னு பேச்சு வைப்போம் அல்ல திமுகவை கடுமையாக எதிரியாக இருக்கிறான்னு பேச்சு வைப்போம் அதன் அடிப்படையில் முடிவெடுக்க மாட்டாங்க நீ எத்தனை சீட்டு தரேன் நீ எத்தனை சீட்டு தரேன்னு கேட்பாங்க திமுகவுலையும் பேரம் பேசுவாங்க அண்ணா அதிமுகவிலையும் பேசுவாங்க இவன் அஞ்சு அவன் நாலு சேர்ந்தானா இவன்ட்ட போய் சேர்ந்துக்கிடுவாங்க அப்போ இவங்க கொள்கை சார்ந்து அந்த முடிவு எடுப்பதில்லை இவர்களுக்கு வந்து சீட்டு அஞ்சு கிடைச்சால் இவன் தந்தா இவன் சேர்ந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி முஸ்லீம் கட்சிகளுக்கு பவர் பாலிடிக்ஸ் தேவையில்லைங்கிறீங்க தேவைய தேவையே இல்லை இந்த தமிழகத்துக்கு தேவையே கிடையாது இல்ல தமிழ்நாட்டினுடைய அமைப்பு அப்படி இருக்குங்கிறீங்க அமைப்பு நமக்கு எங்க முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல பெரிய அச்சுறுத்தல் கிடையாது ஒன்னும் பாதிப்பு எல்லாம் இல்லை இங்க தேவையே கிடையாது இங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா வந்து நம்ம இந்துத்துவா சக்திகள் வளர்வதற்கு தான் உதவுவாங்க முஸ்லீம்லாம் அங்கிட்டு சேர்ந்தா நம்ம இங்கிட்டு சேருவோம் அசெம்பிள் பண்றதுக்கு உதவும் இதை சொல்லிக்கிட்டு என்ன செய்வான்னா உங்களுக்கு இருக்கும்போது எங்களுக்கு எந்த கிடைக்கும் ஒரு கட்சி இருக்க இருக்கக்கூடாதுன்னு கேட்பான் ஆனால் நம்ம வந்து அவன் அவன் மாதிரி இவங்க இல்லை அவங்களை இந்துக்களை அழிக்கணுங்கிற கொள்கை முஸ்லீம் கட்சிகளுக்கு இல்லை இருந்தாலும் அவன் வாதத்தை கேட்பான் எப்படி கேட்கிறான்னா உங்களுக்கு முஸ்லிம் எம்ஜிஆர் கேட்டார் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு இருக்கலாம்னா இந்துக்களுக்கு இந்து முன்னாள் என்ன தப்புன்னு கேட்டார் ஓ எண்பதுகளில் எண்பதுகளில் மீனாட்சிபுரம் மதமாற்றம் நினைச்சுல எம்ஜிஆர் கேட்டார் எம்ஜிஆர் கேட்டார்ல மத மாற்றம் நடக்கும் பொழுது அதை வந்து இந்து முன்னணிக்கு சப்போர்ட் பண்ணார் ராமகோபால சந்தித்து அவன் தான் மதமாற்றத்தை தடுக்க போறான் வேணுகோபால் அப்போ இந்த வார்த்தையை சொன்னார் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கலாம் என்றால் இந்துக்களுக்கு இந்து மண்ணின்னு என்ன தப்புண்டார் அப்போ இதை வச்சுக்கிட்டு அதை நியாயப்படுத்துறதுலாம் வந்துச்சு அது இது தவிர என்ன நன்மை நமக்கு விளைஞ்சிருக்குது இந்த முஸ்லீம் கட்சிகள் இல்லாமல் சமுதாய அமைப்பாக இருந்து நம்ம செஞ்சதை விட இவங்க கட்சியாக போய் அவங்களுக்கு வேணால் என்ன செய்வாங்கன்னா ஒரு சம்பளம் வாங்கிக்கிறாங்க ஒரு அந்தஸ்து வாங்கிக்கிறாங்க அவங்க அரசாங்கத்துடைய க இப்போ எம்எல்ஏவாக இருந்தால் சாவரம் வரைக்கும் பென்ஷன் வரும் ஒருக்க எம்எல்ஏ இருந்துட்டாங்கன்னு சொன்னால் சாவரம் வரைக்கும் பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கும்ல வரும் அப்போ அந்த மாதிரியான ஆதாயங்களுக்கு தான் அதில் இருக்கிறாங்களே தவிர எங்களுக்கு என்ன இருக்கு ஒன்றுமே கிடையாது அப்படி இருக்கும்போது கலைஞர் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தாரு இதெல்லாம் வந்து தேர்தல் அரசியல் முஸ்லீம் ஈடுபடத்தாலுமே நடந்திருக்குங்கிறீங்க இல்லை மூணு புள்ளி அஞ்சுங்கிறது வந்து அரசியலுக்கு அவர் கொடுக்கலை மக்களுக்கு உள்ள விஷயம் அது அதான் சொல்ற அதான் கல்விக்கு வேலை வாய்ப்பு இந்த எம்பி எம்எல்ஏ கேடு அரசியல் வேலை வாய்ப்புனா இத்தனை அதுக்கு முஸ்லீம் அரசியல் கட்சிகள் அழுத்தம் இல்ல இல்லாம திராவிட கட்சிகள் தான் பாக்குறீங்க நீங்க அழுத்தத்தினால அதுக்கு அப்படி அமைப்ப சமூக அமைப்பா இருங்க அப்படி இருக்கும்போது போய் ஒண்ணு நடக்க போறது எதுவும் வாங்கல எம்எல்ஏ எம்பியா போய் இந்த இடஒதுக்கீடு நாங்க வாங்கல எம்எல்ஏ எம்பி நம்ம ஆவது இல்லைன்னு ஒரு நிலைப்பாட்டில் இப்போ ஜவஹர்லேருந்து வந்து எல்லாரும் இருந்தோம்ல அந்த காலகட்டத்தில் தான் இடஒதுக்கீடு நம்ம போராடணும் மக்களை திரட்ட முடியும் மக்கள் நம்பி வருவாங்க நான் கட்சியே ஆரம்பிச்சிட்டு வந்தேன்னா இவன் அவன் அவன் ஓட்டு பொறுக்கிறக்குன்னு கூப்பிட்றான்னு வர வரமாட்டாங்க நம்ம நமக்காக மா அழைக்கிறாங்கன்னா மக்கள் வருவாங்க எனக்காக அழைக்கிறேன் எப்படி வருவாங்க இவன் எங்களை கூப்பிட்றது வந்து எங்களை வச்சு ஓட்டு போ சம்பாதிக்கிறதுக்காக கூப்பிட்றான்னு நினச்சிடுவாங்க அதனால தான் இந்த கட்சியிலும் இல்லாமல் இருக்கும்போது நம்ம அழைப்பு கொடுக்கும்போது அப்படிப்பட்ட பெருமாண்டம் கும்பகோணமே தெனருமளவுக்கு மக்கள் வந்தாங்க தஞ்சாவூரில் பேரணி நடத்தினா வந்தாங்க எல்லாமே இடஒதுக்கீடுக்காக நடத்தணும் அது ஏன் வந்தாங்கன்னா இவங்க வந்து தேர்தல் அரசியல் இல்லை இந்த கூட்டத்தை காட்டி ஓட்டு பொறுக்க மாட்டாங்க நமக்காக அவங்க குரல் கொடுக்குறாங்கன்னு எங்களை பற்றி நம்பினாங்க அந்த நம்பிக்கையோடவே ஒரு இயக்கம் இருக்கு தேவைன்னு நாங்கள் நினைக்கிறோம் இல்லை இது பொதுவான அரசியல் பண்பு ஒரு பவர் பாலிட்டிக்ஸில் தவிர்க்க முடியாத ஆயிடுச்சுல்ல இப்போ இதே பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் வந்து அணி கழிவுக்கு எதிராக குரல் கொடுத்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு மீனவர் பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார் இந்து சகோதரர்களின் வழிபாட்டு உரிமையே ராஜபக்சே கோவிலை வச்சு முருகன் கோவில் இடிச்சப்பையும் தடுத்திருக்காரு இது ரொம்ப தப்பு அவங்களோட வழிபாட்டு உரிமை இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சியா முஸ்லீம் கட்சியா இருந்து பேசும்போது சக இந்துக்களுக்கு ஒரு பாய் நமக்காக பேசுறாரு ஒரு மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறாங்க பொது பிரச்சனைக்காக பேசுறாங்க அப்படிங்கிற உணர்வு வரும் இல்லை அவங்க ஒரு சமூக அமைப்பா இருந்தா அவங்க ஏதோ குரான் பிரச்சாரம் பண்றாங்க அந்த நோன்பு எப்படி தொடருதுன்னு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடலாம் இதுல வந்து கொஞ்சம் மக்களோட மைய நீரோட்டம் அரசியலில் ஈடுபட ஒரு இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல வாய்ப்பு இல்லை ஏன்னு அந்த மக்களுக்கே தெரியும் இந்த ஆள் ஓட்டு நம்ம ஓட்டு போடணும்னு செய் செய்யறாருன்றவங்க என்னத்தை பேசுறாலும் எல்லாம் தேர்தல் அரசியல் எல்லாமே அது அப்படித்தான் மக்கள் நினைப்பாங்க இதை வச்சுலாம் அத நீங்க முஸ்லீம் கட்சியில மட்டும் சொல்ல முடியாது எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் உள்ளதான் ஆமா ஓட்டுக்காக தான் அதுல ஓட்டுக்காக தான் அதை செய்யறாங்கன்னு தான் எடுத்துக்கிருவாங்களே தவிர இணக்கம் அதுல வராது யார் இருந்தாலும் செய்வாங்கன்னு அவனுக்கு தெரியும் அந்த பகுதியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சின்னு சொன்னால் கோயில் பிரச்சனை என்றாலும் ஒரு பள்ளிவாசல் பிரச்சனை இருந்தாலும் ஒரு இந்து வந்து பேச தான் செய்வார் இந்தி எம்எல்ஏ இருக்காருன்னு வைங்க அவர் என்ன செய்வார்னா அந்த காவிகள் பேச மாட்டாங்க திராவிடத்தில் உள்ள எந்த எம்எல்ஏவாக இருந்தாலும் வித்தியாசம் இல்லாமல் பேசுவார் இது வந்து பொதுவான விஷயமா எடுத்துக்கிவாங்களே தவிர இதுக்கும் பேசுவாங்க அதுக்கும் பேசுவாங்க இதுக்காக வேண்டி இல்லாமல் நம்ம வந்து ஆதரிப்போம்னா எடுப்பாங்க அதை பற்றி அவன் பேசிகிட்டு இருக்கணும் மாரியே நீங்கள் பேசுகிறீங்க நமக்கு வந்து சிறுபான்மை மக்களுக்கு என்னென்னு கேட்டால் நமக்கு போய் அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம சில விஷயங்களை செய்யணுமா இருந்தால் தனிச்சு நிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து தமிழகம் வந்து பிரிஞ்சு இணைப்பா இல்லை கேரளாவில் என்ன செய்வாங்கன்னா தனி அப்படி சேர்ந்து அசம்பில இருக்கிறாங்க இங்க தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதியில் ஒரு காவாசி பகுதியில எல்லா முஸ்லீமும் திரண்டு வந்து ஒரு பகுதியாக சேர்ந்தாங்கன்னா இங்கு தேவை இருக்குது இங்கே என்ன செய்யலாம்னா நம்ம எந்த கட்சி தேவை இல்லாம தமிழ்நாட்டுல அரசியல் கட்சியாக முஸ்லீம்கள் இல்லாம தேர்தல் அரசியலில் முஸ்லீம் கட்சிகள் இல்லாம திமுக அப்படியே முஸ்லீம் நிப்பாட்ட போது அதிமுக நிப்பாட்டும் பாமக இருக்கிறாங்க எல்லா முஸ்லீம் இருக்காங்க தனியா முஸ்லீம்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி தேவையில்லைன்னு பாக்குறீங்க எல்லா உரிமையிலும் நிறைவேற்றப்படும் நினைக்கிறீங்க பாடுபடும் கண்டிப்பா போடும் என்ன மத அச்சுறுத்தல் கிடையாது கிடையாது என்னத்துக்கு என்ன செஞ்சாங்க இது வரைக்கும் முஸ்லீம் லீக் இருந்து என்ன செஞ்சாங்க முஸ்லீம் லீக் இருந்து என்ன செஞ்சாங்கன்னா அவங்க ஏற்றுமதி இறக்குமதிக்கு லைசன்ஸ் வாங்குவதற்கு அந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த அரசாங்கத்துடைய பழக்கத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க நீங்களே ஜெயலலிதா கூட்டலாம் மீட்டிங் நடத்திருக்கீங்களே ஆமா நடத்தணும் அப்ப அவங்களுக்கு தேர்தல் அரசியல் அவங்கள நெருக்கமாயி ஒரு கோரிக்கை வைக்கிறதுல பயன்படுத்தி தேர்தல் அரசியல இல்லாம தான் நடத்தணும் எதுக்கு நடத்தணும் என்று கேட்டா அந்த கோயம்புத்தூர் கலவரத்துக்கு பிறகு முஸ்லீம்களுக்கு எதிரான அடக்குமுறை வந்து கடுமையாக கட்ட விழுத்து விடப்பட்டுச்சு ஒரு டிசம்பர் ஆறு வந்துச்சுன்னு சொன்னா நவம்பர் இருபதுலயே கைது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நவம்பர் நவம்பர்லே வந்து பிரிவென்ட் அரெஸ்ட் அதாவது டிசம்பர் ஆறுக்கு போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணா ஒரு வகை இருக்கு இவங்க டிசம்பர் ஆறு வருதுன்னா நவம்பர்லேயே என்ன செய்வாங்கன்னா இருபதுலேயே எங்களெல்லாம் கைது பண்ணிடுவாங்க நாங்கள் ஒரு பதினஞ்சு நாள் டிசம்பர் ஆறு முடிகிற வரைக்கும் ஜெயிலில் தான் இருப்போம் அப்போ வீடு வீடாக நுழைஞ்சு போய் என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம் ஒரு காரணத்துக்காகவே கைது பண்ணக்கூடிய அளவுக்கு கொடூரம் தலை விரித்து ஆரஞ்சுச்சு அப்போ தான் அந்த பிஜேபியுடைய கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு அந்த அம்மா வந்து என்ன அறிக்கை விட்டுருந்தாங்க பிஜேபி ஆதரிச்சாங்க அந்த ஒரு ஓட்டு ஒரு ஆமாம் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஆட்சி கவிழ்ந்துருச்சு வாஜ்பாயுடைய அரசாங்கம் அந்த மாநாட்டில் தான் அந்த வீடியோ இன்றைக்கி பரவிக்கிட்டு இருக்குல்ல நான் ஒரு தவறு செய்து விட்டேன் அந்த பிஜேபியோட கூட்டணி சேர்த்து தவறு செய்து விட்டேன் அந்த தவறுக்கு பிராய சித்தமாக நானே அதை கலைத்து விட்டேன் இனி ஒருபோதும் அந்த பிஜேபியோட கூட்டு சேர மாட்டேன் ஒரு வீடு என்னை பரவிட்டுருக்குல அது எங்கள் மாநாட்டில் பேசுனது தான் அப்போ இந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம என்னெஞ்சுருக்கோம்னு கேட்டால் ஜெயலலிதா போய் கூப்பிட்டமே தவிர தேர்தல் அரசியல் அடிப்படையில் தேர்தல் அரசு நாங்கள் இல்லை இருக்கும்போது தேர்தல் அரசியல் கிடையவே கிடையாது கிடையாது அதில் தான் நான் அதில் தான் நான் வந்து ச மக்களுக்கு அறிவிப்பேன் இந்த ஜெயலலிதா கூப்பிடும்போது எல்லா நிர்வாகத்தையும் சொல்லிட்டேன் ஜெயலலிதா வந்து இருக்கும்போது அந்த மேடையில் நான் இருக்க மாட்டேன் நீங்களும்லாம் இருந்துக்கிறோங்க அதுக்கு இறுதியாக நான் தான் பேசணும் நான் பேசும்போது மேடையில் ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இருக்கிற மேடையில் நான் இருக்கவே இல்லை நம்ம தான் போட்டிருந்தோம் அதை அந்தளவுக்கு பண்ணி என்னச்சுன்னா இறுதியாக நம்ம சொன்னோம் இந்த அமைப்பு ஒரு காலத்துலேயும் அந்த தேர்தலில் போட்டியிடாது என்பதை உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாக தர்றோம் இது எல்லாம் மேலே ஆணையிட்டு சொல்கிறோம் அப்படி ஒரு முடிவு இந்த அமைப்பு எடுக்குமே ஆனால் அதுல நான் இருக்க மாட்டேன் என்பதை தெளிவா சொல்றேன் நான் டிக்ளேர் பண்ணேன் அந்த மாதிரி நம்ம அறிவு சொன்னேன் அதனால தேர்தலுக்கு அரசியலுக்காக வேண்டி ஜெயலலிதா கூட்டு வர நாங்க இல்ல உங்க விஷயத்தை நான் ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன் முதலில் உங்கள் மத ஒழுக்கம் அதுக்குரிய சில அற உரிமைகளிலிருந்து விலகுற மாதிரி இருக்குங்கிறதுக்காக தேர்தல் அரசியல் வேணாங்கிறீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் அமைப்புக்கு திராவிட கட்சிகள் இடது இவங்களே திமுகது அதிமுக அதிமுக பிஜேபோடு கூட்டணி வச்சாலும் ஒரு மாதிரி பேசுறாங்க இடதுசாரிகள் முதலாள வந்து சப்போர்ட் பண்றாங்க விடுதலை சிறுத்தைகள் சப்போர்ட் பண்ணிடுறாங்க உள்ள எல்லா அரசியல் கட்சியும் பாதுகாப்பா இருக்கிறாங்க நேத்து கூட பாருங்க இடதுசாரிகள் பாலஸ்தீனுக்கு போராட்டம் பண்ணிருக்காங்க முந்த நாள் கட்சிகள் பண்ணல சொல்றேன் அவங்க பண்றாங்க இவங்க பண்ணலை அப்போ அதுவே தமிழ் இஸ்லாமியர் பாதுகாப்புக்கு போதுமானதாக இருக்கும் தேவையில்லை இவங்க தேவையில்லாம தான் செய்கிறாங்க ஒரு சமுதாயம் வட இந்தியாவில் முஸ்லீம் கட்சிகள் வேணுமா வேணாமா வட இந்தியாவில் இந்த வேறு இந்த மாதிரி இருந்தா தான் அதாவது நம்ம வந்து போட்டிட்டு ஜெயிக்க ஏனும்னா செய்யணும் இல்லைன்னா சமுதாய அமைப்பை மட்டும் இருக்கணும் அதுக்கும் அரசாங்கம் பயப்படும் ஒரு பெரும் கூட்டமாக திரண்டு ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது இப்போ சிஏக்கு பண்ணாங்கள அரசியல் கட்சிகள் அந்த போராட்டத்தை ஒன்று சில பெண்கள் தான் நினைஞ்சாங்க டெல்லியில இந்த ஷாஹின்பாக் ஷாஹின்பாக் போராட்டத்தில் மாச கணக்குல உட்கார்ந்தாங்க அது வந்து எந்த கட்சியுடைய பின்னணியில அவங்க செய்யலை நம்மள நம்முடைய வாழ்வாதார பிரச்சனைன்னு உட்காரும் பொழுது அரசாங்கம் பேக் அடிச்சா இல்லையா அதோட சிஏ இல்லாமல் சிஏ போராட்டத்துக்காக அதிகம் போராடினது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பெரியாரிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் அதிகமாக அதிகமாக போராடுனாங்க பெரியாரிஸ்டுகள் சிஏ போராட்டத்தை எதிர்த்து போராட்டத்துக்கு எதிராக போராடுனது நீங்க சொன்ன மாதிரி முஸ்லீம் கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க முஸ்லிம் பெண்கள் அதுல கலந்துக்கிட்டாங்க சொன்ன மாதிரி சிஏ போராட்டம் முஸ்லிம் பெண்களால் அதிகம் நடத்தப்பட்டு நடத்தப்பட்டது ஆண்களை விட பெண்கள் அதிகம் இது வந்து முஸ்லீம் கட்சிகள் ஒருங்கிணைக்கல அது சொல்லுவோம் அதுக்கு சிபிஎம் பிருந்தாகாரத்தெல்லாம் அங்கிருந்து வந்து இங்க பேசுனாங்க இங்கதான் பேசுனாங்க பாரிஸ்ல பாரிஸ்ல எல்லாம் அவங்க பேசுன நினைவு இருக்கு சோ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமியர்களுக்கான பொருளாதார பிரச்சனையோ வேற ஏதோ பிரச்சனையோ டெல்லி அரசோ ஏதோ குடுக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா கட்சியிலும் அதுக்கு முற அரணா வந்து நின்றாங்க நின்றாங்க அது ஒரு விஷயம் இருக்கு அதனால தேர்தல் அரசியல் நமக்கு வேணாங்கிற முடிவுக்கு நீங்கள் வேணாம் அது போக என்னென்னு கேட்டால் இவங்க வந்து தேர்தல் அரசியலில் ஈடுபடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த கட்சியில பிரதித்துவம் கிடைக்க மாட்டேது அவன் செய்கிறது தான் நீங்கள் செய்ய போறீங்க அதாவது இஸ்லாமிய நெறியில இருந்து மக்களுக்கு சொல்லிக்கிறீங்க அவன் எப்படி சாமி கும்பிட்டு ஓட்டு வாங்குறான்னு நீங்களும் போய் கும்பிடுறீங்க முஸ்லீம் லீக்குடைய முஸ்லீம் உடைய வேட்பாளர் என்ன செய்யறாங்கன்னா விபதி அடிச்சுக்கிறாங்க பரிவர்த்தம் கட்டிக்கிறாங்க அந்த ஓட்டு தான் கிடைக்கும் அப்போ அதுல இருந்துட்டு போயிடலாமே

ஒரு தொப்பியை போட்டு நோம்பு குடிக்கிற மாதிரி இருக்கிறதில்ல அவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அவன் எந்த இந்து மத பண்பாடுலேருந்து விலகல பாய் ஓட்டு போட்டுருங்க பாய் அப்படின்னு வந்து பண்ண போறாங்க முஸ்லீம்கள் மட்டும் ஏன் அதே மாதிரி முஸ்லீம்களும் வந்து லைட்டாக அப்படி பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க என்ன சொல்ல நிறைய இந்துக்களை அப்படி அவங்க இல்லை அவங்க மதத்துக்கு இதுதான் நீங்க செய்யாதீங்கன்னு தான் சொல்றாங்க சில ஊரில் செஞ்சிடுறான் நான் என்ன கேக்குறேன் இதுதான் செஞ்சு தான் நீங்க ஓட்டு பொறுக்குவீங்களா இருந்தால் நீங்க அதில் திமுக இருந்துடலாமேங்கிறேன் திமுகவில் இந்த முஸ்லீம்கள் இருந்து அதுல இருந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கலாமே அப்போ திமுகவில் முஸ்லீம்களுக்கு அதிக சீர் கிடைக்கும் கிடைக்கும்ல இப்போ கிடைக்க மாட்டேங்குதுல்ல இல்லை முஸ்லீம்களுக்கு தமுக கொடுத்துட்டோம் முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்ல அந்த கட்சிக்கு பாடம் ஒன்று கொடுக்க மாட்டேங்கிறான் அதனால் இவர்கள் வந்து அதுலேருந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை ஒரு ஓரளவு நியாயப்படுத்தலாம் அவங்க செஞ்ச அனைத்தையும் இவங்க செய்கிறாங்க தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அவங்க என்னென்ன செய்வாங்களோ அதாவது இந்த கட்சியுடைய திமுகவுடைய தவிர சுட்டி காட்ட மாட்டாங்க அண்ணா திமுக கூட்டணி வச்சா அண்ணா திமுக தவிர சுட்டி காட்ட மாட்டாங்க எதிரியுடைய தவறை மட்டும் சுட்டி காட்டுவாங்க மிகைப்படுத்தி புகழ்வாங்க மிகைப்படுத்தி ஏசுவாங்க அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய தான் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய முஸ்லீம் கட்சிகள் செய்கிறார்கள் இது எனக்கு நமக்கு நீங்கள் திமுக வந்து திமுக பொழுதுந்துட்டு போங்க அவன் மாதிரி ஸ்டைலில் அவன் மாதிரி ஸ்டைலில் இவங்க பேசுகிறாங்க இவங்க என்ன செய்வாங்க நாங்கள் கூட்டணி வைத்தாலும் இந்த தவறை சுட்டி காட்டுவோம்னு வரைக்கும் பேசுனது கிடையாது கூட்டணி வச்சுட்டாங்கன்னா இந்த பக்கம் தவறை எதையும் கண்டுக்கிற மாட்டாங்க அந்த பக்கத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க அந்த பக்கம் கூட்டின்னு வச்சாங்கன்னா அரசியல் கட்சியா உருவெடுக்க வேண்டியது இல்லைங்கிறீங்க தேவையில்லை அரசியல் கட்சியா உருவா நமக்கு ஒண்ணுமே ஆகல ஒரு பள்ளிவாசலுக்கு இடிப்போ ஒண்ணுமே இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்ல எதுவும் இல்ல திராவிடமே மேக்சிமம் முற்போக்கா ஒரு சமூக நீதி அந்த அடிப்பில ஒரு ஒட்டுமொத்த மக்களும் அந்த மாதிரி ஆயிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு திராவிட கட்சியில் எதுவா அவங்களுக்குள்ள மோதிக்கிட்டாலும் முஸ்லீம்களுக்கு எதிராக வர மாட்டாங்க எதிராக வர்றதுல ஒரு அரணாதான் தான் இருக்கிறாங்க சோ இதை நம்ம எப்படி பாக்கணும் அரசியல் கட்சிகள் நீங்க சின்ன காகிதமிழத்தில இருந்தே சொல்லிட்டீங்க யாராக இருந்தாலும் அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் அரசியல் கட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் இயல்பாவே திமுக திமுகவே அதை பாத்துக்கிற நிலையில இருக்கிறாங்க பெரிய ஆபத்தோ இன கலவரமோ குஜராத் மாதிரி விஷயங்களோ ஒண்ணுமே தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் இல்லைங்கிறனால அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப விரிவா என்னென்னங்கறத உங்க அனுபவத்துல இருந்தும் உங்க பார்வைகளை முன் வச்சிருக்கீங்க மிக்க நன்றி